ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. Nafila கிச்சனில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா, நைட்டு எங்கள் ஆத்தா வீட்டில் தான் டின்னரு. அது வந்து சப்பாத்திக்கு வந்து லாத்தா மக வந்து மட்டன் கிரேவி பண்ண போகிறா. அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல ஆயில் ஊற்றிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். எவ்வளோ வெங்காயம் எடுத்துருக்கு?
சும்மா கால் கிலோ.
கால் கிலோவா?
மூணு வெங்காயம் பைத்தியம்.
மூணு வெங்காயம் என்ன விடைக்கிறஹா எங்கள் ஆத்தா மக. கால் கிலோ வெங்காயம்ட்டு. கால் கிலோ கறிக்கு கால் கிலோ வெங்காயம் போடுறாங்களாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, மல்லி புதினா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கங்க. உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு தக்காளி வெங்காயம்லாம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். தயிர் ஊற்றிங்க. 10 ரூபா பாக்கெட்டு தயிர் அப்படியே ஒரு பாக்கெட்டையும் ஊற்றுறஹா. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன். அரை ஸ்பூன் மிளகாத்தூள். 2 ஸ்பூன் கறி மசாலா தூள். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூனு. நல்லா வதக்கிக்கிங்க. கறி வேக வச்சு எடுத்துக்கணும். கால் கிலோ மாதிரி கறியை சேர்த்துக்கலாம்.
நல்லா வதக்கிக்குங்க. 2 உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம், குழம்புத்தூள். கறி வேக வச்ச தண்ணி ஊற்றிக்கலாம். ஏற்கனவே நம்ம கறி வேக வச்சு தான் வச்சுருக்கோம், பார்த்து தண்ணி சேர்த்துங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். நல்லா கொதிக்குது.
எங்கள் வீட்டில் ஒவ்வொரு
லாத்தா மகத்தான் மாவு பிணைஞ்சஹா. இப்போ சப்பாத்தி தான் போடுறா. என்னடி அது பச்சை கலரில் ஒட்டிட்டு இருக்கு? மல்லி புதினாவா? நசிய பஸ் ஓட்டுறியா? Boom boom.
போதும் வளர்த்து.
வாங்க, ரெடி ஆயிடுச்சு மட்டன் கிரேவி. சப்பாத்திக்கு தான் சப்பாத்தியை ரெடி பண்ணிகிட்ருக்கா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.